ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி. நான் வந்து இன்றைக்கி என்ன முத்திரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து வலி முத்திரை. இந்த கழுத்து வலி முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டு விரல், நடுவிரல், பெருவிரல், சரியா? இந்த மாதிரி இருக்கணும் வலது கையில். இடது கையில் பார்த்தீங்கன்னா, இது இடது கை, இது பெருவிரல், இது சுண்டு விரல். இந்த ரேகை இருக்கலாம், இந்த ரேகையில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் இந்த கழுத்து வலி, இதுதான் கழுத்து வலி முத்திரை. இந்த கழுத்து வலி முத்திரை வந்து எதுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், அந்த ஹெவி ஒர்க் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இப்படி கொஞ்சம் குனிஞ்சிருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வரக்கூடிய அந்த கழுத்து நெக் பெயின் ப்ராப்ளம், இந்த நெக் பெயின் ப்ராப்ளத்துக்கு இந்த முத்திரை வந்து ஹெல்ப் பண்ணுறது. அதாவது முக்கியமாக கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்களும் செல்ஃபோன் வந்து நிறைய நேரம் பார்த்து இப்படி குனிஞ்சு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வரக்கூடிய நெக் பெயின் ப்ராப்ளத்துக்கு உள்ள முத்திரை தான் இந்த கழுத்து வலி முத்திரை. Thank you for வாட்சிங். Thank you.